அன்பார்ந்த எனதருமை யூடியூப் நேயர்களுக்கு வணக்கம். இது ஒரு முக்கியமான பதிவு தான். ஜோதிட சாஸ்திரத்துல பதினோராம் பாவத்தை பற்றி யாருமே கண்டுகொள்ளவே மாட்டோம். அது ஒரு லாபஸ்தானம், லாபஸ்தானம் அவ்வளவுதான். இந்த லாபஸ்தானத்திற்கு அதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் என்று ஒருத்தர் இருப்பார். லாபஸ்தான நட்சத்திரங்கள் என்று சொல்லக்கூடிய ஒரு மூணு நட்சத்திரம் இருக்கும், நட்சத்திரங்கள் இருக்கும். அப்ப இதை யாருமே சரியாக இயக்குவதில்லை. ஒரு மனிதனுக்கு லாபம் வேண்டும், பணம் வேண்டும், ஒரு தொழில் வச்சிருக்கீங்க, எந்த பேர்ல தொழில் வச்சிருக்கீங்க, ஒரு எழுத்து ஒண்ணு ஆரம்பிக்கும், எல்லாரும் ஒரே அமைப்புல வந்து செஞ்சிருவீங்க. என்ன செஞ்சிருவீங்க? ஸ்ரீ அப்படிங்கிறது. இந்த ஸ்ரீ ஓகே, எல்லாருமே ஸ்ரீ தான். ஸ்ரீ அப்படிங்கிறத முன்னாடி போட்டு உங்க கடை பேரை போடுவீங்க, எல்லாம் போடுவீங்க, எல்லாரும் இதைத்தான் செஞ்சிட்டு இருக்காங்க. அந்த ஸ்ரீ என்று சொல்லக்கூடிய ஆதிபத்தியமுடைய உத்திரட்டாதி நட்சத்திரம் எல்லாருக்கும் சாதகமானதா? ஸ்ரீ என்பது போட வேண்டியது, ஸ்ரீ என்பது ஒரு மதிப்புக்குரிய, ஸ்ரீ அப்படிங்கிறது மதிப்புக்குரியது தான். ஆனால் ஆனால் அந்த ஸ்ரீ என்பது உத்திரட்டாதி நட்சத்திரம். அது எத்தனை பேருக்கு வந்து சாதகமானது? சரி, உங்களுடைய பிறப்பு நட்சத்திரத்திற்கு அது எத்தனாவது நட்சத்திரம் அப்படிங்கிறத இன்னைக்கு வரைக்கும் நம்ம யாருமே கவனிச்சதே கிடையாது. எல்லாரும் ஸ்ரீ, எல்லாம் ஸ்ரீ, எல்லாம் ஸ்ரீ, ஸ்ரீ ஸ்ரீ அப்படின்னு போட்டுறீங்க. அப்ப ஸ்ரீ என்று வந்து நான் வந்து போடுவதே அது மதிப்புக்குரியது அப்படிங்கிறது நான் ஏற்றுக்கொள்ள மாட்டேன்லாம் சொல்ல மாட்டேன், ஏற்றுக்கொள்வேன். அது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு அந்த ஸ்ரீ வந்து ஒத்து வருமா? எல்லாருக்கும் அப்படி ஒத்து வந்தா வந்து என்ன சொன்னானே, ஏன் எல்லாரும் வந்து என்ன சொன்னாலும் கோடீஸ்வரன் ஆகல? முடியாது. அப்ப லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானாதிபதி எந்த இடத்துல வேணாலும் நிக்கட்டும். ஏன்னா அவர் சாதகமான நட்சத்திரத்திலையும் நிக்கலாம், பாதகமான நட்சத்திரத்திலையும் நிக்கலாம். ஏன்னா அது வந்து அது பிறப்போடைய ரவுண்டிங்ல வந்து ஒருத்தருக்கு அவருடைய சுய நட்சத்திரத்துல கூட நிக்கலாம், அல்லது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு நாலாவது நட்சத்திரமோ ஆறாவது நட்சத்திரத்துல இருக்கலாம், அல்லது என்ன சொன்னான்னா வந்து உங்க நட்சத்திரத்துக்கு வந்து விபத்து தாரை நட்சத்திரத்துல கூட இருக்கலாம், அல்லது காரியத்தடை நட்சத்திரத்துல கூட இருக்கலாம், அல்லது வதம் என்று சொல்லக்கூடிய ஏழாவது நட்சத்திரத்துல கூட, அதுவும் நம்ம உத்தரவாதம் சொல்ல முடியாது. ஆனால் பதினோராம் வீடு என்று சொல்லக்கூடியது நமக்கு சொந்தமானது தானே. பதினோராம் வீடு என்று சொல்லுவீங்க எல்லாரும். நீங்க சொல்லுவீங்க சரலக்கணத்திற்கு பதினொன்னு, பதினொன்னு கூடவன் பாதகாதிபதி தான், இல்லைன்னு சொல்லலை. ஆனால் லாபம் என்பது வந்து எல்லா மனிதனுக்குமே வந்து வேண்டும். அப்ப எல்லா மனிதனுமே முதலில் கடைபிடிக்க வேண்டிய ஒரு ரகசியத்தை தெரிந்து கொள்ளுங்கள்.
லாபம் வேண்டும், பெயரிலும் லாபம் வேண்டும். பெயர்ல நம்ம பெயரே லாபமாக இருக்கணும். அப்ப அந்த பெயரே லாபமாக இல்லாமல் ஏதோ வந்து என்ன சொன்ன, உங்களுடைய நாம எழுத்துக்கு இருக்கிற மரியாதையை நீங்கள் இன்று வரை யாருமே வந்து தெரிந்ததே கிடையாது. என்னத்தையோ ஒரு பேர் வச்சு கொடுக்காங்க, என்னத்தையோ ஒரு பேர் வச்சு கொடுக்காங்க, என்னமோ ஒரு பேர் வச்சிருக்காங்க, என்னமோ ஒரு பேர் வச்சிருக்காங்க அப்படிங்கிறது வந்து பேரை பார்த்து வைங்க. அப்ப உங்கள் லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகத்தை நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் என்ன சொல்லணும், உங்க பெயர்ல ஆக்டிவேஷன் பண்ணலாம், அல்லது உங்க தொழிலில் ஆக்டிவேஷன் பண்ணலாம். பெயர் வந்து ரொம்ப முக்கியம், தொழில் ரொம்ப முக்கியம். அப்பங்கும்போது அந்த லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய இது, இப்ப வந்து ஒருத்தர் மேச லக்கணம், அப்ப அந்த மேச லக்கணம் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு லாபஸ்தானாதிபதி யாருன்னா சனி. அப்ப லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனி என்று சொல்லக்கூடிய சனிதான் நமக்கு லாபஸ்தான். மேச லக்கணத்துக்கு சனிதான லாபஸ்தானாதிபதி. அந்த லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சனியோடைய நட்சத்திரத்தில் உங்களுடைய பெயரை ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால், உங்களுடைய பெயரை ஆரம்பித்தீர்கள் என்று சொன்னால் அது உத்திரட்டாதியோடைய முதல் எழுத்தை ஆரம்பிச்சுக்கலாம், அல்லது பூசத்தோடைய முதல் எழுத்தை ஆரம்பிக்கலாம், அனுசத்தோடைய முதல் எழுத்துக்களை முதல் எழுத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். இப்படி நீங்கள் ஆரம்பித்து ஆரம்பிக்க ஆரம்பிக்கங்க உங்களுடைய லாபஸ்தானாதிபதிக்கு உண்டான நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும். அப்ப லாவண லாபஸ்தானாதிக்கு உண்டான நட்சத்திரம் ஆக்டிவேஷன் ஆகும்போது லாபஸ்தானாதிபதி வேலை, லாபஸ்தானாதிபதிக்கும் அந்த லாபஸ்தானாதிபதி நட்சத்திரத்திற்கும் எப்பயுமே தொடர்பு இல்லாமல் இருக்கவே இருக்காது. ஆமா, சனிக்கும் சனியோடைய நட்சத்திர சனிக்கும் சனீஸ்வர பகவானுக்கும் பூசம் அனுசம் உத்திரட்டாதிக்கும் ஒரு சம்பந்தம் கண்டிப்பாக ஜோதிடத்துல உண்டு. சூரியனுடைய நட்சத்திரங்களுக்கு சூரியனுடைய நட்சத்திரங்கள் சூரியனுக்கே பவரை கொடுக்கக்கூடிய சக்தி வந்து அந்த மூணு நட்சத்திரங்களுக்கு உண்டு. அதனாலதான் சுயசாரம் ஏறிவிட்டான் என்று சொன்னால் வெற்றி. அவன் அவன் அவனுடைய நட்சத்திரத்துல அவனே உட்கார்ந்து இருக்கிறது என்பது வெற்றி. அப்ப எல்லா மனிதனுமே தன்னுடைய லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய பொத்தம் பொதுவாக ஒன்று, பொத்தம் பொதுவாக நம்மளுடைய லக்கணத்திற்கு வந்து லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவனுடைய அந்த கிரகம் என்னதோ, சூரியனா சந்திரனா புதனா, இவர்களுடைய நட்சத்திரம் மூணு நட்சத்திரத்தில் எந்த ஒரு நட்சத்திரத்தில் வந்து நீங்கள் பெயர் வைத்தாலும் உங்களுக்கே வைங்க, அல்லது உங்களுடைய தொழில் ஸ்தாபனத்திற்கு வைங்க, கண்டிப்பாக. அல்லது லாபஸ்தானாதிபதியோடைய எம்பளம் இருக்கு இல்லையா, லாபஸ்தானாதிபதியோட எம்பளம். இப்ப லாபஸ்தானாதிபதியோட எம்பளம் என்னது? இப்ப ஒருத்த மேச லக்கணம். அப்ப அந்த மேச லக்கணத்துக்கு உண்டான பதினொன்னு கூடிய லாபஸ்தானாதிபதியுடைய எம்ப எம்பளம் வந்து கும்பம். அப்ப கும்பம் என்று சொல்லக்கூடிய அந்த இதை வந்து ஆக்டிவேஷன் பண்ணலாம். அப்ப இந்த லேகோ அப்படின்னு சொல்றான் இல்லையா, ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு சிம்பல் இருக்கிறது. அந்த சிம்பல்களை வந்து நம்ம ஆக்டிவேஷன் பண்ணாலே அது உங்களை அறியாமலே வேலை செய்யும். ஏன்னா உங்களுக்கு அதுக்கு சம்பந்தம் இருந்தால் அதை செய்யணும், சம்பந்தப்படுத்திக்கிடணும். இதெல்லாம் வந்து என்ன சொல்றான்னா வந்து நம்மளுடைய அறிவால், நம்மளுடைய நமக்கு வழிகாட்டக்கூடிய குருக்களின் அறிவா தெளிவால் நீங்கள் வந்து என்ன சொன்னா கண்டிப்பாக அந்த முறைக்கு போங்க. அப்ப ஏன்னா லாபஸ்தானாதிபதி வந்து சாதகமான நட்சத்திரத்துல உட்கார்ந்துருக்கலாம், பாதகமான பாதகமான நட்சத்திரத்தினுடைய சாரமும் வாங்கியிருக்கலாம். ஆனால் லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடியவர் கண்டிப்பாக அவர் லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரே ஒரு கிரகம் தான் வரும். அந்த கிரகத்தோடைய நட்சத்திரங்களை தினமும் ஆக்டிவேஷன் பண்ணுங்கள். அந்த ஆக்டிவேஷன் என்ன சொல்றான்னா உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பெரிய பெருமைகளையும் சங்கடங்களையும் கண்டிப்பாக தீர்த்து தரும். இதை எல்லாரும் பயன்படுத்துங்கள். அப்ப உங்கள் லாபஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் உங்கள் லக்கணத்திற்கு பதினொன்னு கூடிய அந்த பதினொன்னு கூடியவர் என்று சொல்லக்கூடிய அந்த கிரகத்தின் மூன்று நட்சத்திரங்களை ஏதாவது ஒரு விதத்தில் வந்து நீங்கள் உணவாக கூட எடுத்துக்கொள்ளலாம். உணவாக எடுத்துக்கொள்ளலாம். அந்த உணவாக எடுத்துக்கொள்ளும் போது உங்களுடைய லாபஸ்தானாதிபதி எப்படி இருந்தாலும் அவர் வேலை செஞ்சுதான் ஆகணும். அப்ப வேலை செய்ய மாட்டேன்னு அவரால் சொல்ல முடியாது. அப்ப நாம் லாபஸ்தானம் வேண்டும், லாபம் வேண்டும், பதினோராம் பாவம் ஒர்க்காக வேண்டும் என்று சொன்னால் பதினோராம் பாவத்திற்குண்டான கிரகம் என்னவோ அந்த கிரகத்தோடைய நட்சத்திரத்தை அனுதினமும் நாம் ஆக்டிவேஷன் பண்ணினோம் என்று சொன்னால் ஒவ்வொரு நாளின் முடிவு என்பது உங்களுடைய லக்கணத்திற்கு பதினோராம் இடம் என்று சொல்லக்கூடிய காரிய வெற்றி. அது நீங்கள் வந்து சரலக்கணத்திற்கு பதினொன்னு கூடையவன் பாதகாதிபதி அப்படிங்கிற அது ஏதோ ஒரு விதத்தில் பாதகாதிபதி தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் நித்தமும் வெற்றியை கொடுப்பது பதினோராம் பாவம் தான். அந்த பதினோராம் பாவத்திற்குண்டான கிரகத்தின் நட்சத்திரத்தை தயை கூர்ந்து தினமும் இயக்குங்கள். உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னா பெரிய பெரிய மாற்றங்களை வந்து நீங்கள் சந்திப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு. அதோடைய சிம்பல்களை பயன்படுத்துங்கள். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் சிம்பல்கள் இருக்கிறது. அந்த சிம்பல்களை வந்து என்ன சொன்னான்னா வந்து அசுவதினா குதிரை தலை, பரணினா பரணினா வந்து முக்கோணம், கார்த்திகை என்று சொன்னால் தீ அக்கினி, நெருப்பு. ரோகிணி என்று சொன்னால் இது வந்து என்ன சொல்லலாம்னா தேரு. மிருகசீரிடம் என்று சொன்னால் தே மான் தலை. திருவா திருவாதிரை என்று சொன்னால் வந்து என்ன சொல்லலாம்னா வந்து ஆண் நாய். திருவாதிரை என்று சொன்னால் வந்து என்ன சொன்னால் ஆண் நாய். புனர்பூசம் என்று சொன்னால் வந்து என்ன சொன்னால் மூங்கில், மூங்கில் செடி. பூசம் என்று சொன்னால் அரச மரம். ஆயில்யம் என்று சொன்னால் சர்ப்பம். மகம் என்று சொன்னால் நெற்கதிர். பூரம் என்று சொன்னால் எலுமிச்சம்பழம். இப்படி ஒவ்வொன்றுக்கும் என்ன சொன்னான்னா சிம்பிள்கள் வந்து என்ன சொன்னான்னா நம்ம கூகுளில் போய் சர்ச் பண்ணுங்க, நட்சத்திரங்களில் வந்து என்ன சொன்னான்னா வந்து சிம்பிள்கள் என்று போட்டு பார்த்தீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக வந்துடும். அதனால் நிறைய நம்ம இந்த வீடியோக்கெல்லாம் பேசி இந்த சிம்பிள்களை பற்றி பேசியிருக்கோம். இருந்தாலும் பதினொன்னு கூடையவன் யார் சாரம் வாங்கியிருந்தாலும் அதை பற்றி கவலை கவலைப்படாதீர்கள். பதினோராம் இடத்திற்குண்டான கிரகத்தின் நட்சத்திரத்தை நீங்கள் அடிக்கடி உணவாக சாப்பிடுங்கள். அந்த சிம்பிள்களை நீங்கள் இயக்கினீர்கள் என்று சொன்னால் உங்களுடைய வாழ்க்கையில் வந்து என்ன சொன்னால் பெரிய மாற்றங்களும் மாற்றங்களை அனுதினமும் பார்க்கலாம் என்று கூறி உங்களிடமிருந்து விடைபெறுவது சிப்பிப்பாறை ஜோதிடர் AthiRaagavanJeyaBallaje. சுகமே சூழ்க, சுகமே சூழ்க, வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். வணக்கம், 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 வணக்கம்.